அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஜித் குமார். அனைவருக்கும் 2025 பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன தலைப்பை பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பண்டைக்கால சிலம்பம் மற்றும் கராத்தே பயிற்சி. எந்த காலேஜ்லன்னு தெரியலங்க, ஒரு சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சி வந்து அருமையாக சூப்பராக நடத்தியிருக்காங்க. இந்த காலத்துலேயும் மாணவ மாணவிகள் வந்து பண்டை கால முறைப்படி புடவைகள்லாம் கட்டிக்கிட்டு பொங்கல் விழாவில் சூப்பராக அசத்தியிருக்காங்க. இதில் என்ன மெயின் பார்த்தீங்கன்னா, அம்மி அரைத்தல், உரல் சுத்துதல், உரல் குத்துதல், ஆடுகள் ஆட்டுதல்னு எந்த ஒரு வெக்கமே இல்லாமல் பண்டை கால முறைப்படி பொங்கல் விழாவை வந்து மாணவ மாணவிகள் வந்து கலந்து சூப்பராக வந்து பொங்கல் விழாவை கொண்டாடி இருக்காங்க இந்த காலேஜில். காலேஜுக்கும் மற்றும் மாணவ மாணவிகளுக்கும் பண்டை கால முறைப்படி பொங்கல் விழாவை அருமையாக கொண்டாடிய மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் காலேஜுக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் நமது திருநாளூரில் நடக்கிற பொங்கல் விழாவில் 15ஆம் தேதி சரியாக காலை 10 to 11 மணி அளவில் நமது திருநாளூரை சேர்ந்த கராத்தே மற்றும் பொங்கல் பயிற்சியில் ஈடுபடுற மாணவர்கள் நமது திருநாளூர் தேர் திருவிழாவில் நடைபெற்ற மாதிரி கரல் நிகழ்ச்சியை சிறப்பித்து தர்றாங்க. 2 ஆண்டுகளுக்கு முன்பாக நமது திருநாளூர் முத்துமாரியம்மன் கோவில் தேரோட்ட திருவிழாவில் வந்து நமது திருநாளூரை சேர்ந்த கராத்தே மற்றும் சிலம்ப பயிற்சியில் ஈடுபட்ட மாணவர்கள் வந்து தேர் திருவிழாவை சிறப்பிக்கும் விதமாக கராத்தே மற்றும் சிலம்ப பயிற்சியை வந்து அருமையாக வந்து செஞ்சு கொடுத்து நிகழ்ச்சியை சிறப்பித்து கொடுத்த மாணவ மாணவிகளுக்கு நமது திருநாளூர் பொங்கல் விழா குழு சார்பாக பெரும் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு நமது திருநாளூர். மற்றும் சிலம்ப பயிற்சி வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிறில் வந்து நமது திருநாளூர் பள்ளியில் மாஸ்டர் வந்து நடத்தி கொடுக்குறாங்க. மாஸ்டர் அவர்களுக்கு நமது திருநாளூர் பொங்கல் விழா குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இதே மாதிரி நிறையா ஊர்லேயும் நடந்து பாரம்பரிய முறையை வந்து மீட்டெடுக்க ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கட்டும் நமது திருநாளூர் குழந்தைகள். வாழ்த்துக்கள் மக்களே.